வணக்கம் விவசாய பெருமக்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மஞ்சள் விவசாயிங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த சமயத்துல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தியும், மஞ்சள் தாள் பிரியுது பாத்தீங்களா, அதுல இருந்து மஞ்சள் அறுவடை வரைக்கும் எப்படி நாம வந்து ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும், எப்படி நாம கொடுத்தா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், எந்தெந்த சமயங்கள்ல கொடுக்கலாம், நோய் தாக்கம் எப்படி இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விதமான விளக்கத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில் தான் பார்க்க போறோம். அண்ட் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு வந்து மஞ்சளுக்கு பேர் போன ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம். ஸோ அதுல இருந்துட்டு நம்ம மஞ்சளுக்கு சொல்லினா நல்லா இருக்குமா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து மஞ்சளுக்கு சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தாங்க உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு, என்ன பயிர் சாகுபடி பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அதுக்கு நம்ம வந்து கிளாரிபிகேஷன் கொடுக்குற மாதிரி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்றோம். ஸோ அதனால உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சரி மறக்காம அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து மூணு எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய். அது மட்டும் இல்லாம தேங்காய் எண்ணெயில சோப்பும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட ரேட்ஸ் எல்லாமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆர்டர் பண்ணிட்டு உங்களுடைய வரவேற்பை இதுக்கும் கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி. ஃபர்ஸ்ட் நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், மழை காலங்கள்ல நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பொரியான் வருதோ வரலையோ நீங்க ஒரு டோஸ் வந்துட்டு நீங்க ஸ்ப்ரேயிங் கொடுத்துக்கோங்க. அது என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, பத்து டேங்க்குக்கு நான் சொல்லிடுறேன், பத்து லிட்டர் தண்ணிக்கு லான்சர் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல், சஃபார் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ், மைசின் வந்து ஐம்பது கிராம், அது கூட நம்ம ஜெல் ஸ்டிக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நாலும் தான் நீங்க பத்து டேங்க்குக்கு வந்து கொடுக்க போறீங்க. இதே மாதிரி நீங்க எத்தனை டேங்க் அடிக்க போறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இந்த மருந்து எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ மறுபடியும் சொல்றேன், பத்து டேங்குக்கு பொரியானுக்கான மருந்து என்ன அப்படின்னா, லான்சர் வந்து கால் லிட்டரு, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல், சஃபார் வந்துட்டு இரநூத்தி ஐம்பது கிராம், மைசின் ஐம்பது கிராம், ஜெல் ஸ்டிக் ஐம்பது எம்எல். ஸோ இதுதான் உங்களுக்கு பத்து டேங்க்குக்கான ரெக்கமெண்டேஷன்ஸ். ஸோ இதே மாதிரி நீங்க எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கால் பண்றப்ப சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேர் மருந்து முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ரெண்டுக்குமே வித்தியாசம் நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க, சரிங்களா? வேர் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு அந்த இலைகள் எல்லாம் பழுத்த மாதிரி ஆகும். இதே பொரியான் அப்படின்னா புள்ளி புள்ளியா வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ரெண்டு வித்தியாசங்கள். வேர் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, அதாவது வேர் அழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே இலைகள் வந்து மஞ்சள் நிறமா பழுக்க ஆரம்பிச்சிரும், மஞ்சளோட இலைகள், சரிங்களா? அதே மாதிரி பொரியான் தாக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இலைகள்ல புள்ளி புள்ளியா வரும். ஸோ இது ரெண்டையுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வேர் மருந்து கொடுக்க வேண்டிய இடத்துல பொரியானோட மருந்து ஸ்ப்ரே பண்ணாலோ, இல்ல பொரியானுக்கான மருந்து கொடுக்க வேண்டிய இடத்துல வேரழுகலுக்கான மருந்து கொடுத்தாலோ உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்துட்டு வராது. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம விக்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த விக்டர் என்ன பண்ணும் அப்படின்னா பொரியானுக்கும் செயல்படும், வேர் மருந்தாகவும் செயல்படும். ஸோ அதனால உங்களுக்கு தெரியல, ஒருவேளை வந்துட்டு பொரியானா இருக்குமோ இல்ல வேரழுகலா இருக்குமோ என்ன அப்படின்னு சொல்லி நீங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப விக்டர் வந்து யூஸ் பண்ணுங்க. நம்ம வந்து வேர் மருந்து கொடுக்கறப்ப மஞ்சள் காட்டுக்கு வந்து விக்டர் வந்துட்டு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் வந்து ரெக்கமெண்டேஷன்ல சேர்த்துக்குவோம். ஸோ அது வந்து நம்ம ஆட் பண்றதுக்கான காரணம் இதுதான். உங்களுக்கு பொரியானுக்கும் ஒரு தடுப்பு சுவரா இருக்கும், வேர் மருந்துக்கும் ஒரு நல்ல ஒரு தடுப்பு சுவரா இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கான ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. வேர் மருந்து கொடுக்கணுமா இல்ல ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம இந்த விக்டர் அப்படிங்கிறத வந்துட்டு எல்லா பயிர்களுக்கும் ஆட் பண்ணி கொடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். சரிங்களா? இப்ப தாள் பிரியும் போது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்திரலாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் வந்துட்டு ஒரு அஞ்சாவது மாசம் ஆறாவது மாசம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த கிழங்கு வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்ப வந்து கரெக்டான ஊட்டச்சத்து, அதாவது வேரோட்டம் நல்லா இருக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமிக் அப்படிங்கிறத ஏக்கராவுக்கு ஒரு கிலோ கொடுத்துக்குங்க. பவுடர் ஃபார்ம் தான் ஹியூமிஸ்டா அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஏக்கருக்கு ஒரு கிலோ வந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஹியூமிக் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேரோட்டம் அதிகமாகும். வேரோட்டம் அதிகமாச்சுன்னா அந்த கிழங்கோட அந்த டென்சிட்டி அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ சரிங்களா? அதனால நம்ம ஹியூமிஸ்டா வந்துட்டு ஒரு கிலோ ஆட் பண்றோம். அது கூட என்ன ஆட் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வெஸ்டால வரக்கூடிய ப்ளூ பக்கெட் வந்து பத்து கிலோ வந்து ஆட் பண்ணுவோம். அது கூட கால்சியம் நைட்ரேட் வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோ, ஜம்போ ஒரு லிட்டர், நைட்ரோபென்சின் ரெண்டு லிட்டர். சரிங்களா? ஸோ இத்தனையும் எதுக்கு ஆட் பண்றோம்? ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ப்ளூ பக்கெட் எதுக்காக அப்படின்னா அதுல பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கு. பாஸ்பரஸ் அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சி அதிகமா இருக்கும். ஹியூமிக்கும் கொடுக்குறோம், பாஸ்பரஸ் கண்டென்ட்டும் அதிகமா கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப வேர் நல்லா வளர ஆரம்பிக்கும். வேர் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு அந்த கிழங்கு உருவாக்கம் வந்து நல்ல முறையில இருக்கும். சிஎன் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கிழங்கு உருவாகும் போது கால்சியம் குறைபாடு வந்து உங்களுக்கு மஞ்சள்ல வந்து ஏற்படும். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக கால்சியம் நைட்ரேட் வந்து கொடுத்துட்றோம். இந்த இஸ்ரோ எதுக்கு கொடுக்குறோம், சாரி இந்த ஜம்போ எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு ஜிப்ராலிக் ஆசிட், வளர்ச்சி ஊக்கி, நுண்ணூட்டச்சத்து எல்லாமே வேணும். சரிங்களா? ஸோ அதுக்காக ஜிப்ராலிக் ஆசிட் வந்து கொடுக்குறோம். ஜிப்ராலிக் ஆசிட் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த கிழங்கு உருவாகுது பாத்தீங்களா, அதோட ஸ்ட்ரக்சர்ல வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு பார்ட் வந்து இந்த ஜிப்ராலிக் ஆசிட் இருக்கு. ஸோ அதனால அந்த ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்குறோம். அது கொடுத்தோம்னாவே அந்த கிழங்கோட ஸ்ட்ரக்சர் வந்துட்டு நல்ல முறையில வரும், நல்ல பெருசா வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த நைட்ரோபென்சின் எதுக்குப்பா அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மழை அதிகமா பெஞ்சாலோ இல்ல மழை கம்மியானாலோ, அதாவது தாவரத்துக்கு தேவையான நீர் தேவை வந்து அதிகமா கிடைக்குது, அதுக்கு ஆக்சுவலா என்ன வேணுமோ அதை விட அதிகமா கிடைக்கிறப்பவும் தாவரங்களால தாக்கு பிடிக்க முடியாது. நீர் தேவை கம்மியா இருந்தாலும் தாக்கு பிடிக்க முடியாது. இப்ப மழைக்காலம், ஸோ அது நீர் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அதனால ஏற்படக்கூடிய பாதிகளை பாதிப்புகளை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நைட்ரோபென்சின் வந்து ஆட் பண்றோம். அது போக நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே எடுத்து கொடுக்குற ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏஜென்ட்டா வந்துட்டு இந்த நைட்ரோபென்சின் வந்து இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த நைட்ரோபென்சின் ஆட் பண்றோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிட்டேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் தான், சரிங்களா? உங்களுக்கு நாம வந்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்னடா இத்தனை பொருட்கள் சொல்றானே அப்படிங்கிறப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கறப்ப மஞ்சள் நல்ல முறையில ஸ்ட்ரக்சர் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? இந்த ஸ்ட்ரக்சர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு எட்டாவது மாசத்துல நீங்க என்ன கொடுக்கணும் அப்படின்னா வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ அந்த வெயிட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா ஆரஞ்சு பக்கெட் இருக்கு பாத்தீங்களா நம்மளதுல, அது வந்து பத்து கிலோவும், பொட்டாசியம் சோனைட் இருக்கு பாத்தீங்களா அது இருபத்தஞ்சு கிலோவும், இஸ்ரோ அல்லது ஜம்போ, சரிங்களா? இந்த டைம்ல வந்து இஸ்ரோ அல்லது ஜம்போ வந்துட்டு ஒரு லிட்டர் வந்து ஏக்கருக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரீமர் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்துட்டு நீங்க ட்ரென்ச்சிங் அதாவது ட்ரிப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஜம்போவுக்கு பதிலா நீங்க யூஸ் பண்ணலாம், சரிங்களா? அந்த ரீமர் அப்படிங்கிறது ஏக்கருக்கு ஒரு லிட்டர். ஸோ நான் வந்துட்டு இந்த ரெண்டுல எது வேணாலும் உங்களுக்கு நான் தரப்போறேன். ஸோ அதனால உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரீமரா இல்ல ஜம்போவா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்குவோம், சரிங்களா? இல்ல எனக்கு வந்து ரெண்டுமே கொடுக்கலாம் அப்படின்னா நீங்க வெல் அண்ட் குட், சரிங்களா? ரெண்டுமே கொடுங்க, நல்லா இருக்கும். இப்போ வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம்? ஆரஞ்சு பக்கெட் வந்து பத்து கிலோ சொல்லியிருந்தோமா வெயிட் இன்க்ரீஸ் பண்றதுக்காக. அது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா பொட்டாஸ் வந்துட்டு அறுபது பர்சன்டேஜ் வந்து இதுல இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பொட்டாஸ் அதிகமா இருந்தாவே நார்மலா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால கொடுக்குறோம். பொட்டாசியம் சோனைட் எதுக்கு கொடுக்குறோம்? அதுவும் வெயிட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்றதுக்கு, அப்புறம் கிழங்கு நல்லா ஊறணும் அப்படிங்கறக்காக பொட்டாசியம் சோனைட் கொடுக்குறோம். இந்த இஸ்ரோ, ஜம்போ, ரீமர் இதுல ஏதாவது ஒண்ணு கொடுக்க சொன்னோம் பாத்தீங்களா? அது எதுக்காக அப்படின்னா நல்ல ஒரு ஆஹ் என்ன சொல்றது அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து மெயின்டைன் பண்ணணும், சரிங்களா? காய் ஊறும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் வந்து ஊறும் போது உங்களுக்கு கிழங்குல எந்த ஒரு அழுகலும் வந்துடக்கூடாது, வெடிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கறக்காக இது ஒரு பாதுகாப்பான செயல்படும் அப்படிங்கறக்காக இது யூஸ் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு டைம் கொடுக்கணும். அதை நான் எப்பப்பன்னு சொல்றேன். எட்டாவது மாசத்துல கொடுத்ததுக்கு அப்புறம் ஒன்பதாவது மாசத்துல ஒரு டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டு எப்படி கொடுக்கறது அப்படிங்கறத வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ரெண்டு டைம் போதுமா இல்லை இன்னொரு டைம் ஆட் பண்ணணுமா அப்படிங்கறத வந்து பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் தான் உங்களுக்கு எத்தனை மருந்து வருங்க. அடுத்த டைம் எல்லாம் நம்ம வந்து டோசேஜ் வந்து குறைப்போம். என்னடா இவ்வளவு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பயந்துக்க வேண்டாம். நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒரு விவசாயிக்கு எதுக்கு தேவை, மஞ்சளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் கொடுக்குறோம். அதனால தாள் பிரியத்துல இருந்து வெட்டி முடிக்கிற வரைக்கும் நீங்க என்னெல்லாம் கொடுக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இதை தயவு செஞ்சுட்டு பார்ட் பை பார்ட்டா கொடுத்துட்டே வாங்க. உங்களுடைய விளைச்சல் நல்ல முறையில வரும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க உங்களோட விருப்பம். நான் யாரையுமே வந்து கம்பல் பண்றது இல்லை, சரிங்களா? நீங்க வந்து இது வாங்கி யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு யாரையுமே கம்பல் பண்றது இல்லை. அதற்கான முக்கிய காரணம் எனக்கு தெரியும், நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்டோட ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்ட்டு. எல்லாம் தேடி தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா ரிசல்ட் நல்லா இருக்கு, ரேட்டும் கரெக்டா கொடுக்குறோம் அப்படிங்கறக்காக.
நம்மளுடைய கடையை தேடி தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க. Just give me a try, சரிங்களா? ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அகைன் அண்ட் அகைன் எங்கிட்ட வாங்குவீங்க. நல்ல முறையிலோட உங்க விவசாயத்தையும் கொண்டு போகலாம். அதுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் நான் கேரண்டி. நான் அப்படிங்கிறது நான் இப்ப சொன்ன ப்ராடக்ட்ஸ் தான். நான் எதுவும் பண்ண போறதில்ல, என்னோட ரெக்கமெண்டேஷன்ஸ் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு கிராப்புக்கு வந்து கொடுக்குறோம், சரிங்களா? மஞ்சளை கொடுக்குறோம்னா அந்த மஞ்சளை கொடுத்து பார்த்துட்டோம். வாழைக்கு கொடுக்குறோம்னா வாழைக்கு கொடுத்து பார்த்துட்டோம். தென்னை, பாக்கு, காய்கறி பயிர்கள், இல்ல நம்ம வந்து ஏலக்காய் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே கொடுத்து பார்த்துட்டோம். அதனாலதான் நம்ம வந்துட்டு சாலிடா சொல்றேன் இந்த ரிசல்ட்ஸ் வரும் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த வீடியோல நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பொரியானுக்கு என்ன பண்ணணும், வேரலுகளுக்கு என்ன பண்ணணும், தாள் பிரியக்கூடிய சமயங்கள்ல என்ன பண்ணணும், வெயிட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் இந்த மஞ்சளுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க, அதையும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிட்டு உங்களுடைய orders பிளேஸ் பண்ணிக்கோங்க. நாங்க உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.